இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது ரிஷபராசிக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தீபாவளியிலிருந்து எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு பலன்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையாக தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோங்க. 10 ஆண்டுகளாக தொடர்ந்து எதிர்கொண்ட சிரமங்கள் எல்லாம் இப்போ குறைய போகிற காலம் ரிஷபத்திற்கு. எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சு வந்துட்டீங்க. 10 ஆண்டு படாத பாடு, 10 ஆண்டுக்கு மேலே தான் இருக்கணும், குறைச்சி இருக்கவே இருக்காது. அந்த அளவிற்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்த உங்களுக்கு இது தீபாவளியில் இருந்து உங்களது வாழ்க்கை சிறப்பாகவும் தெளிவாகவும் அமையக்கூடியதாக இருக்குதுங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும். அதே அளவிற்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்குதுங்க. தொழிலில் மாற்றம் ஏற்படுது. வேலையில் இது நாள் வரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும். இடமாற்றம், அதான் டிரான்ஸ்ஃபர் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிப்பாக இருக்குதுங்க. வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதே போல் சம்பள உயர்வு ஏற்படக்கூடியதாக இருக்குது. நினைத்த இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய தருணங்கள். நீங்கள் எதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு எங்கேயாவது இருந்து ஒரு சின்ன உதவி கிடைத்தால் நான் அதில் இருந்து கொஞ்சம் மாறிடலான்னு நினைப்பீங்க. அதற்கான மாற்றம் இல்லாமையே நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அந்த இடத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய தருணங்களாக இருக்குது. ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் இப்போ நீங்கள் தங்கமெல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏங்க தங்கம் விலை எக்கச்சக்கமாக இருக்குது இப்போ போய் சொல்கிறீங்களேன்னா, இந்த காலகட்டம் 1 லட்சம் இல்லைங்க, தங்கம் 10 லட்சம் வந்தாலும் நீங்கள் வாங்கணும்னு உங்கள் தலையில் விதி இருந்தால் அதை நீங்கள் வாங்கி தான் தீருவீங்க. 50,000 விற்கக்குள்ளெல்லாம் அது வாங்கிறதுக்கான முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் 10 லட்சம் வந்தாலும் அதை வாங்கிறதுக்கான அமைப்பை இறைவன் கொடுப்பார். அது போல் இப்போ 1 லட்சம் வந்தாலும் உங்களால் வாங்க முடியும். அதெல்லாம் உங்களால் முடியாதுன்றத இறைவன் சொல்லணும், முடியுன்றதை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் பொருளாதார மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. வேலையிலும் வியாபாரத்திலும் வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுக்குன்னு ஒரு விஷயத்த செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு உரிய மாற்றம் இருக்குது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள் இப்பொழுதுதான் உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய தருணமாகவும் இருக்குது. இது நாள் வரைக்கும் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்து தான தர்மம்லாம் பண்ணியிருப்பீங்க. பணத்து மேலே பெரிய ஈடுபாடு இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ எண்ணம் வரும், நம்மளும் கொஞ்சம் சம்பாரித்து வைக்கணும், நமக்காக சேர்த்து வைக்கணுன்ற எண்ணங்கள் வரக்கூடிய தருணமாக இப்போ இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுது. தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது.
நினைத்த காரியங்கள் எல்லாம் தெளிவாக நடைபெறக்கூடிய தருணம். அதே போல் பார்த்தீங்கன்னா தீபாவளியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாதாரம் பல மடங்கு மாறும். உடல் ரீதியான இருந்த பிரச்சனைகள்னா கூட மாறக்கூடிய தருணம் இதுதான். அப்படிப்பட்ட ரிஷபத்திற்கு இப்போ பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எப்படி பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சுப பலனாக இருக்குதுங்க. உங்களுக்கு நிறைய சுப நிகழ்ச்சிகள் சுப பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. பொருள், பணம், பொருள்லாம் வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. குடும்பத்தில் அமைதி ஏற்படக்கூடிய தருணமும் இதுதான். குடும்பத்தில் இது நாள் வரையில இருந்து வந்த சண்டை சச்சரவு மனக்கசப்பு எல்லாம் தீர்ந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஏற்படும். மன நிறைவு கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். பல விஷயங்களை மறக்கவே செஞ்சிருவீங்க. சரி போ, நம்ம வீட்டில் தான், நம்ம வீட்டு ஆளுங்க தானே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஏற்பட்டு எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய தருணங்கள் ஏற்படுதுங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது வளர்ச்சியை கொடுக்குறார். ஆன்மீக வளர்ச்சி அதிகமாக ஏற்படுது. எல்லா விதத்திலும் நல்ல ஒரு மாற்றங்கள். அதே உழைக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய தருணம். நிறைய உழைப்பை நீங்கள் இப்போ ஊக்குவிக்கிறீங்க. நீங்களே உங்களை என்கரேஜ் பண்ணிக்கிறீங்க. அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி போகணும், இப்படி போகணும், இதை பண்ணால் நல்ல பலன் கிடைக்குங்கிறத சிந்தித்து செயல்படக்கூடிய தருணங்களாக இருக்குது. குடும்பத்திலையும் இப்போ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. குடும்பத்தாருடன் உட்கார்ந்து பேசுறது, கொஞ்சம் நினைவாக பழைய நினைவுகள்லாம் பேசுறது, அதை மாதிரியெல்லாம் இப்போ வந்து குரு பகவான் கொடுப்பது உங்களுக்கு ஒரு சாத்தியமான அமைப்பு தாங்க. அதே போல் சூரியனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. தனித்துவமாக செயல்படக்கூடிய தருணத்தை சூரிய பகவான் கொடுக்கிறார். எதை நினைத்தாலும் உங்களுக்கு சரியான அடிப்படை வசதிகளாக மாற்றிக்கொள்வீங்க. உங்களுக்கு உரியதாக அந்த இடத்தையே அட்மாஸ்பியரே அப்படியே உங்கள் சூழ்நிலைக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை சூரிய பகவான் கொடுக்குறார். இப்போ தன்னம்பிக்கையும் பொறுப்பும் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நேரமாகவும் சூரியன் கொடுப்பது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. சூரிய பகவானை பொறுத்தவரையிலும் உங்களை பொறுப்பானவர்களாக மாற்றுறாங்க. ரிஷபத்தை பொறுத்தவரையில் இப்போதான் நீங்கள் ரொம்ப எல்லார் முன்னாடியுமே தெரிவிங்க, பளிச்சுன்னு இருப்பீங்க, ரொம்ப பொறுப்பாக இருப்பீங்க. உங்களை பார்க்கும் பொழுதே ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ இருக்குதுங்க. உறவுகள் உங்களுடன் உறவாடக்கூடிய தருணம் இதுதான். எப்படியோ ஒரு விஷயமா வருவாங்க, பேசுவாங்க. உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இப்பயும் கவனமாக இருக்கணும். உறவுகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருளாதார விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் குடுக்கல் வாங்குறீங்க, உறவுகள் கிட்ட குடுக்கல் வாங்குறீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருங்க. அதுவே உங்களுக்கு சில நேரங்களில் தவறான முடிவுகளுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மனக்கசப்பு ஆயிடும். வாங்கும் பொழுது அவங்களுக்கும் தெரியாது, கொடுக்கும் பொழுது உங்களுக்கும் தெரியாது. ஆனால் நீங்கள் கொடுத்துட்டு கேட்கும் பொழுது அந்த இடத்தில் பெரிய கசப்பு உண்டாகும். அவங்ககிட்ட இருந்தால் கூட நீங்கள் கேட்கும் பொழுது அவங்க வந்து அது ஒரு மனக்கசப்போடு தான் இருப்பாங்க. அதனால் பார்த்துக்கோங்க, நேரமாகப்பட்டது அப்படி இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. இந்த காலகட்டமாகப்பட்டது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்தின் மீதும் அறிவு மீதும் இப்போ உங்களுக்கு அதீத எண்ணங்கள் இருக்கும். நிறைய சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க, அறிவாளியாக யோசிப்பீங்க. நிறைய உங்களுடைய தெளிவு உங்களை விளக்கமாக கொண்டு போகக்கூடிய அமைதி ஏற்படுது. அதே போல் உடல் ரீதியாக இருந்து வந்த பல சங்கடங்கள் எல்லாம் நீங்கிடும். உடம்புல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் ரீதியான வலிகள் ஏதாவது இருந்தது கூட சரியாகும். மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையக்கூடிய தருணம் தாங்க. குடும்ப ஒற்றுமை, உங்களுக்கு குடும்பத்திலிருந்து சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலே அடுத்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலம் தான் நினச்சிக்கணும். ஏதோ ஒரு மாற்றங்கள் உங்களுக்குள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் எந்த பிரச்சனை வந்தாலும் குடும்பத்து சப்போர்ட் வேணும்னு சொல்கிறதுக்கு காரணம் தான். இப்போ அந்த மாதிரியான அமைப்பு ரிஷபத்திற்கு இருப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. ரிஷபத்திற்கு சுக்கிரனால் பல மடங்கு லாபம் ஏற்படுதுங்க. பண வரவு இருக்குது, திருமண யோகம் உண்டாகுது. கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம்லாம் நல்லபடியாக கை கூடக்கூடிய தருணமாக இருக்கும். முறையாக பேசி நல்லபடியாக அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. தப்பாக எதுவும் போகாதுங்க. அதனால் இப்போ நீங்கள் சரியாக பேசக்கூடிய தருணத்தை ஏற்படுத்திக்கணும். சிறந்த பலன்கள் வழங்கக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுப்பது உங்களுக்கு ஒரு மாற்றம் தாங்க. குரு சனி எல்லாம் எப்படி ஒரு நல்ல அமைப்புல இருக்கிறாங்களோ அதை காட்டிலும் உங்களுக்கு சுக்கிரன் பலம் பொருந்தியவராக இருக்காருங்க. எல்லா விதத்திலும் பொருளாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. இதுதாங்க இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருந்த தருணம் இதுதான். இப்போ நமக்கு ஒரு அமைப்பு ஏற்படணும்னா எல்லாரோட சப்போர்ட் வேணும். அந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ நினைத்த காரியங்கள் நடக்கும். திருமண முன்னேற்றம் ஏற்படுது, தொழிலில் வளர்ச்சி இருக்குது, குழந்தை பாக்கியம் ஏற்படுது, ஊர் பயணங்கள் திடீர் பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது. ஆன்மீகத்தின் வழியாக நிறைய உங்களுக்கு ஆன்மீக வழிபாடுகள்லாம் நிறைய பண்ணக்கூடிய தருணமாக இருக்குது. இதற்காக காலங்காலமாக காத்து கொண்டிருந்த ரிஷபத்திற்கு அந்த அமைப்பானது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குது. சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய காலம், சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலம், சுப நிகழ்ச்சிகளுக்கு அதிகமாக செல்லக்கூடிய காலம். இந்த தருணம் உங்களுக்கு வாழ்க்கையின் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போதான் புதுசாக பிறந்த மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும். பழைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு தாங்க. உங்களை நீங்கள் நினச்சி பார்த்த ஒரு அமைப்பு இப்போ ஏற்படுது. சந்தோஷம், நிறைவு எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. புதன் பகவானை பொறுத்தவரையிலும் படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்ல கல்வி திறனோடு இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது ரிஷபத்திற்கு. தொழில்நுட்பம்லாம் சரியாக அமைச்சுக்குவீங்க. தொழில்நுட்ப கல்வியெல்லாம் இப்போ நிறைய போகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகரிக்கும். நோய் இப்போ கொஞ்சம் குறையக்கூடியதாக இருக்குது. உடல் நலம் பலம் பெறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. பாதுகாப்பெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். சிக்கல்கள், இதன் பழைய சிக்கல்கள் எல்லாம் பல மடங்கு குறையக்கூடிய தருணமாக இருக்குங்க. கடைசியில் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தான் கொடுக்குது பாருங்க. இப்போ எல்லா விதத்திலும் உங்களுக்கு பயன் பெறக்கூடிய பலனாக தான் இருக்குது. தொழிலில் வளர்ச்சி இருக்குது, தொழிலில் முன்னேற்றம் இருக்குது, புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணம் இருக்குது, பண வரவு இருக்குது, கடன்லாம் படிப்படியாக தீந்துரும். அப்போ உடல் ஆரோக்கியமும் ஏற்படுது. புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில் முயற்சிகள்லாம் செய்யக்கூடிய தருணமும் இதுவாக இருக்குது.
அப்போ ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு அமைப்பாக தாங்க இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்தால் அனைத்தும் நல்லதாகவே நடக்குங்க. கிடைக்கணும்னா நீங்கள் தினம்தோறும் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. செதற்கா விடுங்க. திங்கட்கிழமை தோறும் செதற்கா விடலாம், இல்லை புதன்கிழமை தோறும் விடலாம். அப்படி இல்லையா 11 தேங்காய், அந்த தேங்காய் 11 தேங்காய் நல்லா முத்தன தேங்காயாக வாங்கிட்டு போயிட்டு மாலை கட்டி போடுங்க. உங்கள் கையாலேயே மாலை கட்டி போடுங்க. எல்லாமே வெற்றியாக அமையுங்க. எந்த விதத்திலும் குறைகள் இல்லாமல் அத்தனையும் நன்மையாக நடக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கணபதி கொடுத்துருவார், விநாயகர் கொடுத்துருவார். அடுத்ததாக பார்க்கும்போது ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை கொடுக்குறாருங்க. தொழிலில் நல்ல வளமான அமைப்பை ஏற்படுத்துறாரு, பண வரவு ஏற்படுத்துறாரு, சந்தோஷமான நிலை, ஒரு சந்தோஷத்தை மனதார அனுபவிக்கக்கூடிய நிலையை அவர் கொடுக்குறார். மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் இருக்குனாலே உங்களுக்கு லாபம் கிடைக்குது. அப்போ பண வரவு ஏற்படுதுனால மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கதாங்க செய்யும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குது. வீட்டிற்கான தேவையான செயற்பாடுகள்லாம் நல்லா பண்ணுவீங்க. இப்போ வீட்டுக்கு என்ன பண்ணணும், குடும்பத்துக்கு என்ன பண்ணணும், யார் யாருக்கு என்ன பண்ணணும், வீட்டை எப்படி அமைச்சுக்கணும் எல்லாமே தெரியும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அந்த மாதிரியான அமைப்பை எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாருங்க. பணம் வந்து எப்படி நீங்கள் எங்கேயாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தொழில் வளர்ச்சி அடைய நான் ஏதாவது பண்ணணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வட்டி குறைவாக கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இப்போ ஏற்படுங்க. உங்களுக்கு கடன்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுது. அதாவது வேலையை பொறுத்த வரைக்கும் அமோகமாக அமையுதுங்க. அப்போ வேலை சரியாக அமையணும்னா பொருளாதாரம் இருக்கணும். அதற்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்கோ அது எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்படக்கூடியவர்கள் தாராளமாக வெளிநாட்டு வாய்ப்பு வருதுன்னா கிளம்பிடுங்க, முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைவாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதிகப்படியான பயணங்கள் உங்களுக்கு சாதகமாகக்கூடிய தருணமாக இருக்குது. மாணவர்கள், பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பாற்றல் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பரீட்சையெல்லாம் கவனமாக நல்லா படிப்பீங்க, நல்ல பரீட்சையும் எழுதுவீங்க. இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலத்தை ராகு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான ஒரு விசேஷமான ஒன்று தாங்க. கேதுவை பொறுத்த வரையிலும் அரசாங்கத்திலிருந்து ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்கு, தொழிலுக்காக லோன் எடுக்க போறேன் அப்படின்னா அதெல்லாம் கிடைக்குது. இது நாள் வரைக்கும் தொழில் போட்டியில் உங்களை போட்டு படாத பாடுபடுத்தினவங்க கூட உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீந்துரும். வியாபாரம் பண்ண விடாமல் இல்லை தொழில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து பொறாமையால் ஏதாவது பிரச்சனை கொடுத்தவங்களாம் இப்பொழுது கேது பகவானால் காணாமல் போகக்கூடிய தருணமாக இருக்குது. கேது உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கார். எல்லா விதத்திலும் பலன் பெருகிக்கிட்டே தாங்க இருக்கு. ரிஷபராசிக்கு இந்த காலம் அற்புதமாக இருக்கு.
நான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேங்கன்னு சொல்கிறவங்களா இருந்தால் கூட அவங்களுக்கு மாறுதல்கள் இருக்குது. அதை சரியாக அமைச்சுக்கணும். கஷ்டமாகவே இருக்கேன் கஷ்டமாகவே இருக்கேன் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அது நல்லபடியாக மாறக்கூடிய தருணம் வந்தாலும் அது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. இறைவனோட அனுகிரகம் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. சிறப்பான ஒன்றாக தான் இருக்குது. வாழ்வாதாரம் உங்களுக்கானதாக அமையக்கூடிய தருணத்தை இறைவன் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க.